ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். சிவசக்தி ஆன்மீக யாத்ராவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். நாங்கள் ஆன்மீக சுற்றுலா அழைத்து செல்லும் சேவையை ஏழு வருடமாக செய்து வருகின்றோம். மத்திய மற்றும் மாநில அரசின் சுற்றுலாத்துறையினால் நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம். அதில் ஒரு பகுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்காத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆன்மீக சுற்றுலா அழைத்து சென்று வழிபாடு செய்ய வைக்கின்றோம். மருத்துவர், மருந்து, மாத்திரை இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய சக்தி ஒன்று இந்த உலகத்தில் உள்ளது. அதுதான் தெய்வ சக்தி. அதன் மீது முழு நம்பிக்கை உள்ளவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம். கணவன் மனைவி இருவருமாக சேர்ந்து இந்த ஆன்மீக சுற்றுலாவில் கலந்து கொள்வது மிகச் சிறப்பு. கூடிய விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஆன்மீக சுற்றுலாவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சக்தி வாய்ந்த ஐந்து கோயில்களுக்கு ஒரே நாளில் உங்களை பேருந்தில் அழைத்து சென்று வழிபாடு செய்ய வைக்கின்றோம். முதல் கோவில் திருக்கருக்காவூர் அருள்மிகு ஸ்ரீ கர்ப்பராட்சாம்பிகை அம்மன் ஆலயம். இது மிகவும் சக்தி வாய்ந்த குழந்தை வரம் கொடுக்கும் ஸ்தலம். இங்கு சென்று வழிபட்டால் நீண்ட நாட்களாக கர்ப்பம் அடையாமல் இருக்கும் பெண்களுக்கு கூடிய விரைவில் கர்ப்பம் உண்டாகும். இரண்டாம் கோயில் கருவளர்ச்சேரி அருள்மிகு ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்மன் ஆலயம். இது மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். இங்கு சென்று வழிபட்டால் உண்டான கர்ப்பத்தை எந்த சூழ்நிலையிலும் கலையாமல் காத்து நின்று குழந்தை வரம் கொடுக்கும் திருத்தலம். மூன்றாவது கோயில் ஆலங்குடி அருள்மிகு குரு பகவான் தட்சிணாமூர்த்தி ஆலயம். இது நவகிரக ஸ்தலங்களில் ஒன்று. மிகவும் உலக பிரசித்தி பெற்ற குரு பரிகார ஸ்தலம். இங்கு சென்று வழிபட்டால் குரு பகவான் உங்களின் அனைத்து தோஷங்களையும் நீக்கி குழந்தை பாக்கியம் அருள்கிறார். நான்காவது கோயில் நல்லூர் அருள்மிகு ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயம். தேவாரம் பாடல் பெற்ற திருஸ்தலம். இங்கு உள்ள சிவலிங்கம் ஒரு நாளில் ஐந்து முறை நிறமாறும் உலக பிரசித்தி பெற்றது. இங்கு சென்று வழிபட்டால் அனைத்து தடைகளையும் நீக்கி குழந்தை வரம் கொடுக்கும் திருத்தலம். ஐந்தாவது கோவில் அச்சுத்தமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ சோமநாத சுவாமி ஆலயம். இது தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்று. இங்கு அமைந்துள்ள ஸ்ரீ சௌந்தரநாயகி அம்மாள் கர்ப்பிணி கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இங்கு சென்று வழிபட்டால் அம்பாள் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் கஷ்டப்படும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் அருள்கிறார். இந்த ஆன்மீக சுற்றுலா கும்பகோணம் பேருந்து நிலையத்தின் அருகில் காலை ஆறு முப்பது மணிக்கு தொடங்கி ஒவ்வொரு கோயிலாக ஐந்து கோயில்களுக்கும் சென்று வழிபாடு முடித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் நிறைவடைகிறது. இந்த ஆன்மீக சுற்றுலா ஒவ்வொரு மாதமும் கடைசி ஆறு நாட்கள், அதாவது இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இந்த ஆன்மீக சுற்றுலாவில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் உங்கள் ஊரிலிருந்து கிளம்பி காலை ஆறு முப்பது மணிக்குள் கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் தயாராக இருக்க வேண்டும். அங்கு நீங்கள் நீராடிவிட்டு தயாராவதற்கு அனைத்து வசதிகளும் பேருந்து நிலையத்தில் கிடைக்கும். தங்கும் வசதிகளும் அருகாமையில் இருக்கிறது. இந்த ஆன்மீக சுற்றுலாவிற்கு கட்டணமாக ஒரு நபருக்கு எட்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும் பெறப்படுகிறது. இந்த ஆன்மீக சுற்றுலாவில் கலந்து கொள்ள விரும்பும் நபர்கள் ஜிபே மூலம் நூறு ரூபாய் மட்டும் செலுத்தி ஸ்கிரீன்ஷாட்டை எங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி உங்கள் டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம். மீதி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் பணத்தை சுற்றுலா தினத்தன்று காலை நேரில் கொடுக்கலாம். இந்த நல்ல வாய்ப்பை தவற விடாதீர்கள். இறைவனின் ஆசை கிடைத்து குழந்தை வரம் பெற்று இன்புற்று வாழுங்கள். மேலும் இது பற்றிய சந்தேகங்களுக்கு nine double four two five double one nine six one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய website W W W dot Sivasakthi Aanmeega Yatra dot com. நன்றி.